டெல்லியில் குண்டுவெடித்த காரை ஓட்டிச் சென்றதாக கூறப்படும் மருத்துவர் உமர் நபி யார், எதற்காக தாக்குதல் நடத்தினார் என்று இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள கோயில் பகுதியைச் சேர்ந்தவர் உமர் நபி. இவர் 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி நபி பட் ஷமீமா பானு தம்பதிக்கு மகனாக பிறந்தார். உமர் நபிக்கு 2 சகோதரர்கள் மற்றும் மூத்த சகோதரி உள்ளனர். உமரின் தந்தை நபிபட் அங்குள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பணியிலிருந்து ஓய்வு பெற்றதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. உமர் நபி ஸ்ரீநகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு அனந்த்நாக்கில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து வந்தார். அதன் பின்னர் டெல்லிக்கு இடம்பெயர்ந்த உமர் நபி ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபலா என்ற தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்தார். உமர் நபியும் பயங்கரவாத செயலில் தொடர்புடையதாக அண்மையில் கைது செய்யப்பட்ட மருத்துவர் அதில் அகமதுவும் நெருங்கிய கூட்டாளிகள் என்பது தெரியவந்தது. ஃபரிதாபாத்தில் வெடிமருந்துகள் பதுக்கி வைத்திருந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட மருத்துவர் முஜாமில் ஷகிலுடன் உமர் நபி தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அல்ஃபலா மருத்துவமனையில் முஜாமில் ஷகிலும் உமர் நபியும் பணியாற்றி வந்துள்ளனர். இருவரும் டெலிகிராம் சேனலில் பயங்கரவாத அமைப்புகளைப் போன்று ஃபரிதாபாத் மாடல் என்ற பெயரில் செயல்பட்டு வந்ததாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முஜாமில் ஷகில் கைதானதை தொடர்ந்து மருத்துவர் உமர் நபியை காவல்துறையினர் தேடி வந்துள்ளனர். ஃபரிதாபாத் மாடல் அம்பலமானதை தொடர்ந்து உமர் நபி தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உமர் நபியின் தாய் மற்றும் சகோதரர்கள் ஜாகிர் மற்றும் ஆஷிக் நபியிடம் புல்வாமா காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமையன்று நூலகத்தில் இருப்பதால் அடிக்கடி செல்போனில் அழைத்து தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தனது தாயாரிடம் உமர் நபி கூறியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.